Karur அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு சுவாமி சிம்ம வாகன திருவீதி உலா. Karur மேட்டுத்தெரு பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் சித்திரை மாத திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று அபய பிரதான ரங்கநாத சுவாமி சிம்ம வாகன திருவீதி உலா நடைபெற்றது. ஆலயத்திலிருந்து மேல தாளங்கள் முழங்க புறப்பட்ட சுவாமியின் திருவீதி உலா முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்த சுவாமி ஆலயம் திரும்புகின்றார். அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. Karur அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற சித்திரை மாத சிம்ம வாகன திருவீதி உலாவை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வாங்க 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 என்ன?